இலங்கை யாழ்ப்பாணம் பகுதியில் மிகப்பெரிய மோசடி, மிகப்பெரிய அதிகார துஷ்பிரயோகம் இடம்பெற்றிருக்குது. இதற்கு பின்னணியில ஒரு திணைக்களத்தை சேர்ந்திருக்கக்கூடிய முக்கிய பல அதிகாரிகள் சிக்கியிருக்கிறார்கள்.
இருபத்தி ஒன்பதாம் தேதி விண்ணப்பிச்சிருக்கிறேன் மே மாதம். ஆனால் எனக்கு அனுமதி கிடைக்குது ஜூன் மாதம் மூன்றாம் தேதி எனக்கு அனுமதி வழங்கப்படுது. உண்மையாக அது எனக்குரிய அனுமதி இல்லை.
அது மட்டும் இல்லாம பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு, ஜனாதிபதி செயலகம் இந்த இரண்டு இடங்கள்ல இருந்தும் இது சார்ந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்ட பிறகு கூட இன்று வரைக்கும் இது சார்ந்த எந்த விதமான நடவடிக்கைகளுமே முன்னெடுக்கப்படல. அதே போல தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கூட இதுல மிகப்பெரிய முறைகேடுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கு.
உயர் அதிகாரிகளுக்கு ஒரு விடயத்தை கொண்டு போனால் அது அப்படியே பூசி மெழுகி மூடி மறைக்கப்படுறதா இருக்கிறதால நான் தொடர்ந்து என்ன செய்தேன்னு சொன்னால், ஜனாதிபதி செயலகம் மற்றும் வலுசக்தி அமைச்சு மற்றது இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இந்த மூன்றுக்கும் அப்ளை பண்ணேன்.
உண்மையிலேயே மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் சத்தமே இல்லாமல் இடம்பெற்றிருக்குதாக என்ன நடந்திருக்குதுன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கு. என்ன விடயம் என்று சொன்னா, யாழ்ப்பாணத்தில் இந்த சூரிய மின்கலம், அதாவது சோலாருக்காக வழங்கப்படுகிற இணைப்புகளுக்கான அனுமதிகள் சார்ந்து மிகப்பெரிய மோசடி ஒன்று நடைபெற்றிருக்குது. இது சார்ந்து சகல ஆதாரங்களுமே பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு, அதே போல ஜனாதிபதி செயலகம் இந்த இரண்டு இடங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. அங்க இருந்து பதில்கள் கூட கிடைக்கப்பட்டிருக்குது. ஆனா இது சார்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய யாழ் பிராந்தியத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய பணிப்பாளர்கள் எவருமே இன்னும் எந்த விதமான நடவடிக்கைகளையுமே முன்னெடுக்கல. இது சார்ந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர் ஒருவர் சகல ஆதாரங்களையுமே முதன் முதலாக காட்சிப்படுத்தியிருக்கிறார். அவர் என்ன சொல்றார் என்றதை பார்த்து விட்டு பேசலாம்.
எனக்கு இந்த பிரச்சனையை நான் கையில் எடுக்கிறதுக்கு காரணம், எனக்கு இந்த பிரச்சனையில் எனக்கு சோலார் வேணுமன்றது ஒரு புறம் இருக்குது, அது எனக்கு என்னுடைய அடிப்படை உரிமை, எனக்கு சோலார் வேணுமன்றது ஒரு புறம் இருக்குது. இது சம்பந்தமாக இங்கே ஏற்கனவே நடக்கிற விடயங்கள் அத்தனையும் தொடர்பாக நீதியான ஒரு விசாரணை வேணுமன்றது தான் என்னுடைய முதலாவது கோரிக்கையாக இருக்குது. ஏனென்று சொன்னால், நான் நீங்கள் இதில் என்னுடைய ஆவணங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், எனக்கு நான் முதலாவது விண்ணப்பத்தை நான் விண்ணப்பிச்சிருக்கிறேன். என்னுடைய எனக்கு சோலார் அனுமதி தர சொல்லி இருபத்தி ஒன்பதாம் தேதி விண்ணப்பிச்சிருக்கிறேன் மே மாதம். ஆனால் எனக்கு அனுமதி கிடைக்குது ஜூன் மாதம் மூன்றாம் தேதி எனக்கு அனுமதி வழங்கப்படுது. உண்மையாக அது எனக்குரிய அனுமதி இல்லை. நான் இலங்கை மின்சார சபைன்ற பொது முகாமையாளருக்கு ஒரு மேன்முறையீடு செய்த அடிப்படையில் உடனடியாக எனக்கு அதை கொடுக்கணும், கொடுத்தாச்சுன்னு சொல்லி அந்த கேஸை முடிக்கணுமன்றதுக்காக செய்யப்பட்டதாகவே நான் கருதுகிறேன். அதை எப்படி செய்துச்சுன மாதிரியே அப்படித்தான் நான் கருதுகிறேன். உடனடியாக நான் சொன்னேன், இது எனக்குரிய அல்லது நான் கேட்ட அனுமதி இல்லை, என்னுடைய விண்ணப்பத்து விண்ணப்பத்தின்படி இது அனுமதி எனக்கு வழங்கப்படையில, ஆகவே எனக்குரிய விண்ணப்பத்தின் அனுமதியை நீங்கள் தர வேணும் என்று சொல்லி திருப்பி மீளவும் இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளருக்கு அப்பீல் பண்ணினேன். அதே நேரம் அதன் கொப்பியை வடக்கு மாகாண பிரதி பொது முகாமையாளருக்கு அனுப்பியிருந்தேன். ஆனால் இந்த இலங்கை மின்சார சபையை பொறுத்த மட்டும் அதுன்ற உயர் அதிகாரிகளுக்கு ஒரு விடயத்தை கொண்டு போனால் அது அப்படியே பூசி மெழுகி மூடி மறைக்கப்படுறதா இருக்கிறதால நான் தொடர்ந்து என்ன செய்தேன்னு சொன்னால், ஜனாதிபதி செயலகம் மற்றும் வலுசக்தி அமைச்சு மற்றது இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு, இந்த மூன்றுக்கும் அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ண உடனே என்னுடைய கோரிக்கைகளை அவர்கள் செவிமடுத்து அதற்கேற்ற இலங்கை மின்சார சபையிடமிருந்து விளக்கம் கோரியிருந்தார். அந்த விளக்கம் அவர்கள் கொடுத்தார்களோ கொடுக்கலையோ தெரியல. ஆனால் எனக்கு அதுக்கு பிறகு என்னுடைய கோரிக்கை நியாயமானது, எனக்கு இணைப்பு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி இலங்கை வலுசக்தி அமைச்சின்ற செயலாளரும் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுன்ற ஒரு பணிப்பாளரும் அவர்களுக்கு அந்த உத்தரவை பிறப்பித்தனர். ஆனால் அதுவரை இதுவரையும் இன்றைக்கு வரையும் எனது விண்ணப்பத்துக்கு ஏற்ற என்னுடைய சோலார் அனுமதி கிடைக்கவில்லை. அப்போ அதுக்கு பிறகு நான் திருப்பி இந்த சோலார் அனுமதியை அறிஞ்சு கொண்டு பார்க்க போனால் எனக்கு என்னுடைய எனக்கு பிறகு கொடுத்தவர்களுக்கெல்லாம் மேலதிகமாக கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது அறிஞ்சு கொண்டேன். அப்போ அதால் நான் இலங்கை மின்சார சபையின் தகவல் உத்தியோகத்தருக்கு ஒரு முறைப்பாடு செய்திருந்தேன், எனக்கு இன்ன தகவல்கள் வேணுமென்று. அதன்படி என்னுடைய த இந்த இலங்கை மின்சார சபை யாழ்ப்பாண பிராந்தியத்தில் வழங்கப்பட்ட சோலார் அனுமதிகள் தொடர்பான விவரங்களை கேட்டிருந்தேன். அதில் எப்படி என்று சொன்னால், அனுமதிக்காக விண்ணப்பித்தவர்களின் விவரமும் அனுமதிக்கு கொடுக்கப்பட்ட விவரமும் அவர்கள் விண்ணப்பித்த அந்த ஒழுங்கில் நான் அந்த விவரத்தை கேட்டிருந்தேன். ஆனால் எனக்கு அவர்கள் முதல்ல அந்த குறிப்பிட்ட பதினான்கு நாட்களுக்குள்ள பதினான்கு வேலை நாட்களுக்குள்ள எந்த தகவலையும் தெரியலை. நான் அதுக்கு பிறகு குறித்தொதுக்கப்பட்ட அலுவலருக்கு மேன்முறையீடு செய்து மேன்முறையீட்டுண்ட இருபத்தொரு நாட்களுக்கு பிறகும் தராமல் இருபத்தி இரண்டாவது நாள் வந்து எனக்கு ஒரு விவரம் கிடைக்கப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா வடிவாக தெரியும், நான் கேட்டது அனுமதிக்கு விண்ணப்பித்தவர்களின் பெயர், அவர்கள் விண்ணப்பித்த திகதி, விண்ணப்பித்த ஒழுங்கு, அனுமதி வழங்கப்பட்ட ஒழுங்கு. ஆனால் இங்கு தரப்பட்டது வந்து ஒவ்வொரு மாதத்திலும் நாங்கள் எத்தனை பேருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறோம், எவ்வளவு கொள்ளளவுடைய இணைப்பு கொடுத்திருக்கிறோம் என்பது. ஆகவே இது வந்து முன்னுக்கு பின் முரணான ஒரு செயற்பாடாக நான் கருதுகிறேன். நாங்கள் கேட்டது வந்து யார் யாருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது, அதாவது என்னுடைய என்னுடைய வாதம் எனக்கு பிறகு கொடுத்தவர்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டது என்பதை நிரூபிப்பதாகும். ஆனால் இங்கு தரப்பட்ட விவரம் எத்தனை பேருக்கு கொடுத்திருக்கணும். ஆகவே இது திட்டமிட்டு மூடிமுறை. என்னுடைய வாதம் இப்பொழுதும் எனக்கு என்னுடைய கேள்வி இந்த விடயத்தில் யாராவது அதிகாரம் மிக்கவர்களே, இலங்கை மின்சார சபையை பொறுத்தவரை இலங்கை மின்சார சபையை ஆளும் அதிகார சபையாக மின் வலுசக்தி அமைச்சிருக்கிறது. இலங்கை கௌரவ அதிமேதகு ஜனாதிபதி இருக்கின்றார், அதைவிட இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இருக்கின்றது. இத்தனையும் இருக்க இத்தனை இத்தனை அதிகார சபைகளும் எனக்குரிய இணைப்பை கொடுக்குமாறு பணித்த பின்னரும் தரவில்லை என்பது ஒருபுறம் இருக்கட்டும். ஆனால் இந்த விடயத்தில் நீதியான முறையில் நீதியான முறையில் தான் வழங்கப்படுகிறது என்பதை நிரூபிப்பதற்கேற்ற வகையில் கேட்கப்பட்ட விடயங்களை தந்துதவி அதே நேரம் சுயாதீனமான ஒரு விசாரணை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதே எனது கோரிக்கையாக இருக்கிறது.
ஆக இப்படியான ஒரு மோசடி, ஒரு அதிகார துஷ்பிரயோகம் தான் இடம்பெற்றிருக்கு. உண்மையிலேயே இது சார்ந்து கவனத்தில் எடுக்க வேண்டிய அதிகாரிகள் எல்லாமே இன்னமுமே மௌனமாக இருக்கிறார்கள்ன்றதான் இங்க பேசப்பட வேண்டிய விடயம். அதே போல யாழ்ப்பாணம் சுன்னாகம் வாரியபுலம் பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய நபர் ஒருவர் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கால பகுதிகளில் இந்த சூரிய மின்கலம் அனுமதிகளை பெறுறதுக்காக விண்ணப்பிச்சிருக்கிறார். ஆனா இவருக்கான அனுமதிகள் வழங்கப்படல. மாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதே பகுதியிலிருந்து விண்ணப்பிச்சிருக்கக்கூடிய இன்னும் ஒரு நபருக்கு இந்த அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்குது. அதுவும் கட்டி முடிக்காத ஒரு கட்டிடத்துக்கு இந்த அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்குதாக. இது சார்ந்த சகல ஆதாரங்களையுமே திரட்டி போட்டு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதே போல ஜனாதிபதி செயலகத்தில் முறையிட இது சார்ந்து பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பதிலளிச்சிருக்குது. அதாவது இவருடைய கோரிக்கை நியாயமாக இருக்குது, அனுப்பியிருக்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாமே சரியாக இருக்குது. ஆக இவருக்கான அனுமதியை வழங்கும் கொண்டு சொல்லி இங்க இருக்கக்கூடிய திணைக்களத்துக்கு பணிப்புரை விடுத்தா பிறகு கூட இவருக்கான அனுமதிகள் வழங்கப்படல. மாறாக இந்த அனுமதிகளுக்காக பதினோரு லட்சம் ரூபாய் கோரியிருக்கிறார்கள். இந்த விடயத்தையுமே இவர் அங்க மேன்முறையீடு செய்கிறார். இதற்கு பிறகு இப்ப பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இலங்கை மின்சார சபையினுடைய யாழ் பிராந்தியத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய பொறியியலாளர் அலுவலகத்தில் இந்த முறைகேடுகள் நடந்திருப்பது உறுதி செய்யப்படுகிறது. ஆக நீங்கள் இந்த மின் இணைப்புகளை வழங்கும் போது எங்கேயாவது நீங்கள் பணங்களை வசூலிக்கிற அல்ல பணங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதுக்கான உள்ளக சிற்றுநிறுவனங்கள் இருந்தால் நீங்கள் அதை எங்களுக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்லி கடிதம் மூலம் கோரியிருக்கிறார்கள். ஆக உண்மையிலேயே மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் சத்தம் இல்லாமல் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. என்னன்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விண்ணப்பிச்ச ஒருவருக்கு அனுமதிகள் வழங்கப்படல. ஆனா அதே பகுதியை சேர்ந்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விண்ணப்பிச்ச ஒருவருக்கு அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னுக்கு தனியார் நிறுவனங்களுடைய செல்வாக்குகள் கூட அதிகமாக இருக்கிறதாக பேசப்படுது. என்னன்னு சொன்னா ஒரு சிலர் தனியாக விண்ணப்பிக்கிறார்கள், இன்னும் ஒரு சிலர் இங்க இருக்கக்கூடிய இந்த இணைப்புகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களினூடாக பெற்றுக் கொள்கிறார்கள். ஆக அந்த நிறுவனங்களுக்கான செல்வாக்குகள் இங்கு அதிகமாக இருக்க அவர்களுக்கு அனுமதிகள் வழங்கப்படுது, சுயமாக விண்ணப்பிக்கக்கூடியவருக்கான அனுமதிகள் மறுக்கப்படுது. ஆக இதற்கு பின்னணியில இப்படி ஒரு விடயம் இருக்குது. ஆக ஏதாவது கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறுதா, என்னென்ன மோசடிகள் இடம்பெறுது என்று சொல்லி இனி இவர்கள் சார்ந்த விசாரணைகள் இடம்பெறும் போதுதான் அது வெட்ட வெளிச்சமாக தெரிய வரும். என்னதான் இருந்தாலும் முறைகேடுகள் நடந்திருப்பதை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவை உறுதி செஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தரப்பினர்கிட்ட சகல ஆதாரங்களுமே இருக்குது. ஆக இது சார்ந்து சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறார்கள், இந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படியான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க போறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், எப்படியான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க முடியும் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.